தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு அப்படி சொல்லி நினைக்கிறேன், சரியாக நினைவில் இல்லை. சித்திரை முழு நிலவு மாநாடு அப்படிங்கிற பெயர்ல ஐயா ஜே குரு அவர்களுடைய காலகட்டங்கள்ல இந்த மாநாடுகள் அப்படிங்கிற நடத்தப்பட்டிருக்குது. ஸோ இப்போ மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இதை முன்னெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இதை நாம ஏன் இப்போ பேசுறோம் அப்படின்னா, இதற்கு அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் ஐயா மணிவாசகன் அவர்களை வந்து தொகுதி வேட்பாளராக வந்து சிதம்பரம் தொகுதிக்கு வந்து நிறுத்துவதற்கான ஒரு கலந்தாய்வு நடத்தப்படுகிறது. ஸோ கடலூர் மாவட்டத்துடைய மஞ்சக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் இன்றைய தினம் நடக்குதுங்க. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் பல விடயங்களை முன்வைத்து பேசியிருக்காரு. அது அதுவும் கூட்டணி குறித்து கூட ஒரு விடயத்தை இன்றைய தினம் பேசியிருக்காரு. அதாவது எங்கள் தலைவரையும் எங்களையும் தலைமையேற்று எங்களுடைய தமிழை தலைமையேற்று வந்தீர்கள் அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு என்று ஒரு கனவு இருக்கிறது, இந்த தேசத்தை எப்படி படைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கிறது, இதையெல்லாம் நாங்கள் முன்வைத்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கையில இதையெல்லாம் தலைமையேற்று ஒரு நபர் யாராவது வருகிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணிக்கு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அதுலயும் ஒருபடி மேல போயிட்டு தேசிய கட்சிகளுக்கோ திராவிட கட்சிகளுக்கோ அதில் குறிப்பாக இடம் இல்லை அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்றைய தினம் நடக்கிறதுங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அந்த கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் இன்றைய தினம் சந்தித்து ஐயா மணிவாசகன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்புதல் அப்படிங்கிறதுமே கொடுத்திருக்கிறார்கள். அதையுமே இன்றைய தினம் வந்து அதிக தம்பிகள் பகிர்ந்தார்கள். ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையேற்று மற்ற கட்சிகள் வர இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து இருக்கிறது. அவருமே அந்த இடத்தை தெளிவாக சொல்கிறார், நோட்டுக்கும் வெறும் சீட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னிடம் வராதீர்கள், அப்படி என்னிடம் எதுவும் கிடையாது. உண்மையான கொள்கையும் தலைமையும் ஏற்று தலைவரையும் தலைமையேற்று வருகிறீர்கள் அப்படின்னா தாராளமாக வாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழைப்புதல் எடுத்திருக்காரு. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற சித்திரை முழு மாநாடு அப்படிங்கிறது வெற்றி பெற நாம் வாழ்த்துவோம். மற்றபடி நான் சீமான் அவர்கள் போவாரா இல்லையா அப்படிங்கிறது அவருடைய பார்வைக்கு தான் இருக்கிறது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இது அழைப்புதல் வந்து முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார். ஆனால் இது மாதிரியான மாநாட்டிற்கு போவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இதையெல்லாம் குறித்து உங்கள் பார்வைக்கு விட்டுறவர்களே, இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.